வணக்கம். காதல் திருமணம் நடக்குமா நடக்காதா? இது மெயினாக யூடியூப்பில் இருக்கவங்களும் சரி, நிறைய வாலிப வயசு பசங்க பொண்ணுங்க எல்லாமே லவ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு மேரேஜ் நடக்குமா நடக்காதா, ரெண்டு பேரோட ஜாதக அமைப்பு வச்சு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது ஒரு ஜாதக அமைப்புக்கு நம்ம பார்த்துருக்கோம். இது போல் உங்களோட ஜாதகத்துக்கும் மேரேஜில் முடியுமா காதல் செய்கிறவங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனல் இருக்க நம்பரில் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணி உங்களோட ஜாதக அமைப்பில் கொடுத்து கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மனநிறைவான விளக்கங்கள் எல்லாருக்குமே நம்ம ஒரு jothida ulagam சேனல்லேருந்து ஸ்ரீ லிங்கேஸ்வரா ஜோதிடம் மூலமாக நான் உங்களுக்கு பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. ஓகே, நம்ம இப்போது ஜாதக விளக்கங்களுக்கு ரெண்டு ஜாதக அமைப்பு வந்திருக்குங்க. இதே போல் தான் பார்த்து அமைப்புகள் சொல்லியிருக்கேன். அப்போ ரெண்டு ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்குது, ஒரு அதுக்கு லவ் அமைப்புகளில் ஒரு சான்ஸ் இருக்கா இல்லை மேரேஜ் ஆகிறதுக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்க ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரெண்டு ஆகஸ்ட்டில் போட்டிருக்கு இல்லையா? இது வந்து ஆறு முப்பத்தொம்போது ஏஎம் பிறந்திருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதக அமைப்பு. அந்த பெ பெண் ஜாதக கட்டம் ராசி கட்டம்னு போட்டிருக்கு இல்லையா, அது ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசியாக இருக்குது. ராசியிலேயே செவ்வாய், ஏழாம் இடத்துலையே சனி. லக்ன அமைப்புகள் கடக லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் புதன் சூரிய அமைப்புகள் இருக்கிறது. அப்போ ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல குருவோட வீட்டில் குருவோட பார்வையில் இருப்பது எப்படி? ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா நல்ல வலுவாக குருவோட வீட்டில் குருவோட பார்வை அமைப்புகள் நல்லா இருக்குது. ஒரே ஒரு விஷயம், செவ்வாயோட பார்வை அமைப்புகளே வாங்குது. அது அந்த தசாபுத்தி அமைப்புகள் காலங்கள் வந்தால் தான் பிரச்சனையை கொடுக்கும். ஓகேங்களா? ஓகே, இவங்களுக்கான அமைப்பு குரு பகவான் லக்னத்தை பார்க்குறாரு, நல்ல யோக அமைப்பு இருக்குது. சுக்கிரனோட வீட்டில் ராகு இருக்கார். அப்போ ராகு சுக்கிரனை போல் செயல்படுவார். லக்னத்திலே புதன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு காதல் அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. லக்னத்திலேயே புதன் சுக்கிரன் கடக லக்னமாகவும் இருக்கிறது. இந்த காதல் வாய்ப்பக்கூடிய உணர்வுகள் ஏற்படும். அது அந்த தசாபுத்திகள் அப்படின்றது அந்த டைம் பீரியட் வந்திருக்கும் அப்படின்றதுல இவங்க லவ் அப்படின்றது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றது இந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம சிம்பிளாக பார்த்தோம். அதே போல் ஆணோட ஜாதகம் இந்த சைடில் போட்டிருக்கோம். லக்ன அமைப்புகள் உங்களுக்கு மிதுன லக்னமாக, லக்னத்திலேயே சூரியன், ஏழாம் இடத்துல சனி. ஆக அவங்களுக்கு ராசியிலே ஏழாம் இடத்துல சனி, உங்களுக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் அமைப்புகள் இருக்குது. புதன் சுக்கிரன் இங்கே ஒரு ரிஷபத்திலேயே இணைவு அப்படின்றது விஷயம் இருக்குங்க. இவங்களோட ஜாதகத்திலையும் புதன் சுக்கிரன் இணைவு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு இதுலேயுமே புதன் சுக்கிரனோட இணைவுகள் வரும்போது ஒரு விதமான லவ் அஃபெக்ஷன் ரெண்டு பேருக்குமே மனசு ஒத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்குது. மேலும் இவர்களுக்கு ராசிக்கு ஏழில் சனி, அவங்களுக்கு லக்னத்துக்கு ஏழில் சனி. சனியும் எப்படியோ ஓரளவில் ராசி லக்னங்களோடு தொடர்பு கொள்கிறது, அதுவுமே ஓரளவுக்கு இருக்குங்க. அடுத்து நடக்கக்கூடியது அமைப்புகள் பார்க்கலாம். இப்போது சந்திரன் கடக ராசியாக இருக்குது, ராசிக்கு எட்டுலேயே செவ்வாய் ராகு அமைப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு பார்த்திங்கன்னா மேரேஜ் அமைப்புகளில் மாங்கல்யம் அப்படின்ற விஷயத்தில் தோசை அமைப்புகள் பிரச்சனை அப்படின்றது சொல்கிறோம். அப்போ பெண்ணோட ஆணோட ஜாதக அமைப்பில் இருக்குது. அப்போ மேரேஜ் அமைப்புகள் தடை பிரச்சனைகள் ஆகி தான் மேரேஜ் ஆகும். லக்னத்துக்கு எல்லை சனி இருக்குது, தாமத திருமணம் தான். இவங்களுக்கு ராசிக்கு எல்லை சனி, தாமத திருமணம் எல்லாமே இவங்களோட ஜாதக அமைப்பில் இருக்குது அப்படின்றது தான். ஆக இப்போ வந்து ஒரு நாலு வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றப்ப டைம் பீரியட் என்ன போகுது அப்படின்றத நம்ம செக் பண்ணலாம். பெண்ணோட ஜாதக அமைப்பில் இப்போ இருபத்தஞ்சு அப்படின்றப்ப ராகு தசையில் கிட்டத்தட்ட சந்திர புத்தி அமைப்புகள் இருந்து சந்திரன் உங்களுக்கு ஒரு செவ்வாயோட இணைவில் இருக்குது, கன்னி ராசியாக இருக்குது. அடுத்து உங்களுக்கு சுக்கிரனோட வீட்டை நெருங்கி தான் இருக்கார் அப்படின்றதுனால அமைப்புகளையும் உங்களுக்கு ராகு தசை, ராகு சொன்ன அந்த சுக்கிரனோட வீட்டில் இருக்குது, சுக்கிரனை போல் செயல்படும் அப்படின்றத அப்போ சந்திர புத்தி அடுத்து செவ்வாய் புத்தி அமைப்புகளில் உங்களுக்கு லவ் அமைப்புகள் ஆகி இப்போ குரு தசை குரு புத்தி போயிட்டுருக்குங்க. குருவுமே லக்னத்தை பார்க்குது, நல்ல விஷயம் தான், சுப விஷயம் தான் போயிட்டுருக்கு. ஓகே, அடுத்து வந்து ஆணோட ஜாதக அமைப்புக்கு பார்க்கலாம். ஆணோட ஜாதக அமைப்பில் உங்களுக்கு சுக்கிரனோட தசை அமைப்புகளில் ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்றப்ப சுக்கிர தசை செவ்வாய் புத்தி முடிஞ்சு சுக்கிர தசை ராகு புத்தி ஆரம்பிச்சிருக்குங்க. அப்போ சுக்கிரன் ராகுனாலே லவ் அமைப்புகளே இன்ட்ரெஸ்ட் வரக்கூடியது தான். அது ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆணை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால தான் இவங்க ரெண்டு பேர் அமைப்புகளுக்கும் மேரேஜ் அமைப்பு, அது காதல் அமைப்புகள் ஏற்பட்டிருக்கு, கன்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தும் பார்த்திங்கன்னா லக்னத்திலேயே புதன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு விஷயம். அடுத்து இவங்க ஆணோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு அருகில் ஒரு திக்பலத்தில் வரக்கூடிய புதன் சுக்கிரன் அமைப்புகள் அப்படின்றதும் இந்த ரெண்டுமே லக்னத்தோடு சம்மந்தப்பட்டு வர்றதுனால சொந்தத்தில் ஓரளவில் ரிலேஷனாக இருக்கக்கூடியவங்களே காதல் அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு இந்த அமைப்புகள் இருக்குது அப்படின்றதுல இவங்க சொந்தத்தில் இருக்கக்கூடியவங்கள தான் மே காதல் அப்படின்ற விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான். இதில் ஏன் உங்களுக்கு ஒரு மேரேஜ் ஆகுமா இல்லையான்னு அப்படின்றத கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயந்தான், ஏழாம் இடத்துல சனி அமர்ந்துருச்சுங்க. லக்னத்துக்கு ஏழு சனி, ராசிக்கு ஏழு சனி, ஏழாம் இடம் பாதிக்கப்படுகிறது. அப்போ சனி பார்த்தாலே கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். இங்கே ஒரு குருவோட தொடர்பு பெற்று ரெண்டு கட்டத்துலையும் பாருங்கள், குருவோட ஒன்பதாம் பார்வை இங்கே இவங்களோட ராசிலையும் குருவோட ஒன்பதாம் பார்வை அந்த சனி பகவானுக்கு கிடைக்குது அப்படின்றதுனால பிரச்சனை இருக்கும், பிரச்சனை ஆகி மேரேஜ் ஆகும் அப்படின்றத குறிக்குதுங்க. அப்போ ஃபேமிலி சந்திரனை பார்க்குறதுனால தாயார் வழியில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இந்த ஜாதகருக்கு. பெண் ஜாதகத்தில் பாருங்கள், சந்திரன் சனி புணர்ப்பு தோஷ அமைப்புகள் நேர நேரம் பார்த்துக்குதுங்க அப்படின்றப்ப தாயார் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஓரளவுக்கு பாசிட்டிவாக இல்லை அப்படின்றத அவங்களுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து அவன் ஆணோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இருக்குது, சகோதர சகோதரி வழியில் இவங்களுக்கு பாசிட்டிவாக இல்லை. ராகு செவ்வாய் இணைவு அவ்வளோவான சரியான அமைப்பில், சனியோட பார்வை அமைப்புகளையும் வாங்குறது சரியான அமைப்பில், சகோதர வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருக்கும் அப்படின்றது சம்மந்தப்பட்ட லவ் அமைப்புகளில். சப்போஸ் இவங்களுக்கு ஃபேமிலியில் அரேஞ்ச் பண்ணி மேரேஜ் ஆகுமா அப்படின்னு பார்க்கும்போது செக் பண்ணும்போது இப்போதைக்கு போயிட்டுருக்க டைம் பீரியட் குரு தசையில் பெண்ணுக்கு குரு தசையில் குரு புத்தி முடிய போகுதுங்க இன்னொரு ஒரு மாதத்தில். இந்த மாதத்தோடு முடியுது. அடுத்து சனி புத்தி பிறக்க போகுது. சனி புத்தி அப்படின்னாலே தெரியும், பிரச்சனை, வம்பு வழக்கு எதுவுமே வந்து முறையாக நடக்கிறதுக்கு முடியக்கூடிய டைம் பீரியட் இல்லை. இருபத்தெட்டு அஞ்சாம் மாதம் வரைக்கும் போகுது. அப்போ ஒத்த பேரண்ட்ஸோட ஒத்துழைப்பு கிடைக்கிறதுல மிக மிக பாசிட்டிவ் இல்லை, குறைவாக தான் இருக்குது. ஆணோட ஜாதக அமைப்பில் பார்க்கும்போது தசா அமைப்புகள் சுக்கிரனோட தசையில் ராகு புத்தி ஸ்டார்ட், ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி ந நடந்துக்கிட்டு இருக்குது ஜனவரி வரைக்கும். அது பிறகு சுக்கிர தசையில் சனி புத்தி. சுக்கிரன் எப்படி இருக்குது? சுக்கிரன் வந்து உங்களுக்கு குருவோட பார்வை அமைப்புகளை குருவோட வீட்டில் இருக்குது. ஆனால் சூரியனோட பார்வையை வாங்கியிருக்கு. எப்படி இருந்தாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அரேஞ்ச் மேரேஜ் அமைப்புகளில் தடையாக தான் இப்போதைக்கு இருக்குது ரெண்டு பேருக்குமே. அப்போ சனியோட புத்திகள் வர்றதுனால என்ன நடக்கும்? பிரச்சனையாக தான் நடக்கும். அப்படின்றப்ப ஃபேமிலியில் ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லிட்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. பிரச்சனை நடக்கும், பண்ணி மேரேஜ் பண்ணிப்பாங்க. ஆனால் ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு ஓரளவுக்கு ரெண்டு பேருக்குமே பாசிட்டிவாக விஷயம் இருக்குது. அப்போ இன்னும் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணாங்கன்னா ஃபேமிலி மூலமாக அக்செப்ட் பண்ண வச்சு மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஒரு வகையில் இருபத்தெட்டுக்கு பிறகு இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே பண்ணணும் அப்படின்ற அமைப்புகள் பார்க்கும்போது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கான அமைப்பு தான் இருக்குது. பிரச்சனை ஆகி தான் மேரேஜ் ஆகும். ரெண்டு பேருக்குமே பொருத்தம் அப்படின்ற வகையில் பார்க்கும்போது பத்து பொருத்தத்தில் பார்க்கும்போது ஏழு பொருத்தம் நல்ல அமைப்புகளாக இருக்குது. மற்றபடி ராசி, லக்னம், மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்க்குறப்ப ஓரளவுக்கு பாசிட்டிவாக நியராக அந்த கிரகங்களை ஒரு சில கிரகங்கள் எல்லாமே ஒத்து போகிறது. லக்ன லக்னத்துக்கு எல்லா ராசிக்கு எல்லாம் சனி இருக்கிறது, புதன் சுக்கிரனோட இணைவு ரெண்டு கட்டத்துலையுமே இருக்கிறது அப்படின்ற அமைப்பு. குரு வந்து ரெண்டு இதுலையுமே சனியை பார்க்குறது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூன்று நான்கு அமைப்புகள் ஒரே இதை மாதிரி வரும்போது ரெண்டு பேரோட மனநிலை ஒத்த மனநிலையாக இருக்கும். அடுத்து அந்த செவ்வாயோட ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். செவ்வாயோட தோசை அமைப்புகள் மற்ற விஷயம் அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அது பார்க்கும்போது ராசியிலேயே பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய், அங்கே உங்களுக்கு ராசிக்கு எட்டில் செவ்வாய். அப்போ ஒரு ஒன்று நாலு ஏழு எட்டு அப்படின்ற இடத்துல செவ்வாய் இருக்கும்போது சில சில சிறிய தோசை அமைப்புகளை வரும். அது ரெண்டு பேருக்குமே ஒரு அளவில் ஒரே இடத்துல இல்லாட்டியும் அந்த தோசை அமைப்புகள் ரெண்டு பேருக்குமே மேட்சிங்காக இருக்கிறதுனால ஓரளவுக்கு மனசும் ஒத்து போகும், ஃபேமிலி லைஃப் நல்லாயிருக்கும். அடுத்து வரக்கூடிய தசை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இவங்களுக்கு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி தசை தான் போயிட்டுருக்குங்க. அவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு சுக்கிர தசை ராசிக்கு நாலு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்து தசை நடத்துகிறாரு. சுக்கிரனோட தசை இவங்களுக்கு பாதிக்குமா அப்படின்னா இல்லை, நல்ல அமைப்பாக தான் இருக்குது. அடுத்து சூரிய தசை பாதிக்குமா? இல்லை. அடுத்து செவ்வாய் தசை, சந்திர தசை, அது அவங்களுக்கு வர அடுத்தடுத்து வரக்கூடிய தசை ஆணுக்கு வரக்கூடிய தசை பெண்ணுக்கு பாதிப்பு அமைப்புகள் இல்லை. அப்படின்றதுனால இவங்களுக்கு ஆறாம் அதிபதி தசை நடக்கிறது கொஞ்சம் வம்பு வழக்கு பிரச்சனைகள் சந்திப்பாங்க, கஷ்டங்களை சந்திப்பாங்க அப்படின்னு இருக்கே ஒழிய இதில் பெரிய பாதிப்பு அமைப்புகள் அப்படின்ற விஷயம் இல்லை. ஆனால் பொண்ணுக்கு கொஞ்சம் ஜாதக அமைப்பில் சிரமமாக தான் இருக்குது. கஷ்டமான வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்றது தான் இருக்குது. அந்தந்த காலத்தில் தசா அமைப்புகள் கொடுப்பினை என்ன வருதோ அதை அவங்களுக்கு அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற அளவில் லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. பெண்ணோட விஷயத்தில் ஃபேமிலியில் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அது பிறகு போக போக சரியாயிடும் அப்படின்ற அமைப்பு தான். ஆக காதல் திருமணம் நடக்குமா அப்படின்ற கேள்வி அமைப்புகள் கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுற அமைப்புகள் தான் வருது. பேரண்ட்ஸோட சம்மதத்தோட மேரேஜ் அமைவதற்கு தடை பிரச்சனைகள் தற்போது இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகு வேணால் ஓரளவுக்கு சமாதானம் பண்ணி மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அமைப்பு தான். ஒரு எல்லா விளக்கங்களுமே தெளிவாக பார்த்தோம். இதே போல் இந்த வீடியோ நீங்கள் லவ் பண்ணுறீங்களா, உங்களுக்கான ஜாதக அமைப்போம், உங்களோட ஒரு லவ்வர் அப்படின்ற விஷயங்களோட ஜாதக அமைப்பு தெரிஞ்சால் கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பரில் நமக்கு மெசேஜ் பண்ணி பார்த்து தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அது சாத்தியமாக இருக்கா இல்லையா அப்படின்றத. இதுபோல் நிறைய வீடியோ பதிவுகள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.